ஞானாற்றுப்படை வகுப்பறையில் ரொம்ப அருமையான பயணம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒவ்வொரு மணித்துளியும் நமக்குள்ளே இறங்கிய அந்த ஞானாற்றுப்படையை ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்துக்கு வெவ்வேறு வடிவத்தில் நாம் ப்ரெசென்ட் பண்ணிட்டு இருக்கோம். இன்றைய தினம் இந்த கழிமுகத்வாரத்தினுடைய மூன்றாவது விருத்தம். ரொம்ப அதாவது இது நமக்குள் இறங்கியதா, எழுதப்பட்டதா, இறக்கப்பட்டதா அப்படின்ற கேள்வியெல்லாம் கடந்து இறைவன் நமக்களித்த பிச்சை இந்த ஜென்மத்தில் ராஜா இதை வச்சுக்கடா அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த ஞானாற்றுப்படையை நம்ம கிட்ட கொடுத்துருக்கோம் இல்லையாம்மா?
ஆமாங்க ஐயா.
இந்த கழிமுகத்வாரத்தில் நம்ம அறிவு அனல் சுமந்து வந்தது யானையே, யானை மட்டுமல்ல, எத்தனையோ நீங்கள் அந்த சேனல்ஸ் எல்லாம் டிவியிலெல்லாம் பார்த்துக்கலாம். ஒரு புயல் வருகின்ற போது, ஒரு வெள்ளம் வருகின்ற போது எத்தனை காரு, எத்தனை எத்தனை சுமந்து வந்தாலும் அந்த கடலுக்குள்ளே எதுவும் போவார்.
உன்னை மட்டும்தான் அது உள்ள ஏற்றுக்கும்.
அந்த தண்ணீரை மட்டும்தான் அது ஏற்றுக்கொள்வதைப் போல இந்த அற்புதம். நாம் இந்த விருத்தம் இந்த ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறேன். பெரும் கடல் பார்த்தீங்கன்னா கண்ணு கெட்டிய தூரம் அந்த நீர் திவலை இருக்கக்கூடிய அந்த பிரம்மாண்டத்தை நீ பார்க்காததுனால இந்த அகண்ட காவேரி பெரிய, நம்ம என்ன சொல்றோம், கடல் மாதிரி இருக்கு காவேரி.
அமேசான் ஆறா இருந்தாலும் கூட அமேசான் ஆறு ரொம்ப அகலம்னு
அகலம்னு சொல்லுவோம். இல்லை பெரிய அருவிகள், பிரம்மாண்டம் சொல்லுவோம்.
கடல்னு நம்ம சொல்ல முடியாது
ஆனா அது கடலுக்கு நம்ம என்ன சொல்லுவோம், கடல் மாதிரி ஆறு இருக்கு, கடல் மாதிரி நதி இருக்குன்னு சொல்லுவோம். நீ என்னுடைய கடல், என்னுடைய பெரும் கடலை நீ பார்க்காததுனால இந்த கடல் மாதிரி சித்துக்கள் கொண்ட குருமார்களிடம் சிக்கிக் கொள்கிறாயே மகனே.
அற்புதங்க ஐயா.
பெரும் கடல் காணாததனால் பெருகியே பெருக்கெடுத்தோடும் இந்த அகண்ட ஆற்றையே நீ போய் மாட்டிக்கிறியே, வா, அதுல இருந்து விடுபட்டு வா என்ற ஒரு அற்புதம். ஒரு மனிதனை தனக்குள் ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஏக்கம் இல்லாமல், எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு மிகச்சிறப்பான நூலாக இந்த உலகத்தில் இந்த நூற்றாண்டிலே எந்த நூற்றாண்டிற்கும் தேவையான ஒன்று இந்த நூற்றாண்டின் உலக சித்தர்களின் ஆசிகளும் உலக ஞானிகளின் வாழ்த்துக்களும் எல்லாவற்றிற்கும் மேலாக அந்த இருப்பின் அரவணைப்பும் அற்புதமும் அன்பும் நெகிழ்வும் பொங்கி வழிந்த திருநூலை இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் புண்ணியம் வாய்ந்தவர்களால் மட்டுமே இதை வாசிக்க முடியும், கேட்க முடியும், இந்த அனுபவத்தை நுகர முடியும் என்று சொல்லி இந்த கழிமுகத்வாரத்தினுடைய மூன்றாவது விருத்தம் பார்க்கலாமாம்மா?
பார்க்கலாங்க.
பெரும் கடல் காணாததனால் பெருகியே பெருக்கெடுத்தோடும் அரும்பெரும் அகண்ட ஆற்றின் ஆற்றலே பெரிதென்றென்னும் கருமம்தான் சுதந்திரம், அந்த கசடுதான் ஒடுக்கம், அதனை பெருமிதத்தோடு அகற்றும் பிரம்மாண்ட வைப்பின் அதிர்வே. அற்புதம். இது வந்து ஒரு விளக்க உரையோ பத உரையோ கோனார் தமிழ் உரையோ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை.
ஒரு இந்த விளக்க உரை சொல்கிறவங்கள பற்றி ஒரு சின்ன தகவல் சொல்கிறேன். ஒரு தங்க கட்டி எடுத்து ஒரு கவரில் வச்சு அந்த கவர் மேலே ஒரு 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 சின்ன துணியை சுற்றி, அதுக்கு மேலே கம்பளியை சுற்றி, அதுக்கு மேலே பேப்பரை சுற்றி ஒரு பெரிய ஒரு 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 பேக்கேஜ் மாதிரி பண்ணி தங்கத்தினுடைய அழகு எப்படி இருக்குமான்னு கேட்டால் என்ன பதில் சொல்லுவோம்?
சொல்ல முடியாது.
அதுபோல இந்த கழிமுகத்வாரம் என்று சொல்லக்கூடிய ஞான பிரம்மாண்ட வைர வைடூரிய மாணிக்க மரகத பொன்வட்ட சிம்மாசனமான இந்த பிரம்மாண்டத்து மேல பேப்பரை இந்த விளக்க உரையை சுத்தி சுத்தி சொல்ல வேண்டாம், இது தானாவே விளங்குது. வைரத்துக்கு எதுக்கு மூடி, சூரியனுக்கு எதுக்கு மூடி, சூரியனை பற்றி என்ன விளக்கம் சொல்லணும்? இது புரிதலுக்காக. சாதா பாருங்க, பெரும் கடல், நீ என்னை பார்க்காததுனால பார்த்தவனெல்லாம் கடவுள்ன்றியே, கடவுளை பார்க்காததனால் பார்த்தவனையெல்லாம் கடவுள் என்கிறாயே, அதுதான்டா மகனே உன்னுடைய கர்மம். உன்னுடைய கர்மம் வளர்வதற்கான காரணம் அதுதான் கர்மம், அதுதான் கசடு. அதனை அழித்து உன்னை ஏற்றுக்கொள்வதுதான் என்னுடைய வேலை. இவ்வளவுதான் இந்த பாட்டினுடைய சாரம், இவ்வளவுதான் இந்த கழிமுகத்வாரத்தினுடைய.
அவ்வளோதான்.
அதை பெருமிதத்தோடு பாருங்க, ஒரு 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 கிரேட்னஸோட பெருமிதத்தோடு போயிட்டு போடா ராஜா, பொழைச்சி போ அப்படின்னு சொல்ற மாதிரி அகற்றி ஏற்றுக்கொள்கிற இந்த பிரம்மாண்ட வைப்பின் அதிர்வு, இந்த கருணை பாருங்க. ரொம்ப அருமையான விருத்தம் இது.
விருத்தம்.
உங்களுடைய புரிதலை இந்த உலகத்துக்கு சொல்லுங்கம்மா.
நீங்களே ரொம்ப அழகாக எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க, நான் சொல்லணும்னு இல்லை. ஆனால் உண்மையில் ஒரே ஒரு விஷயந்தான், நீ வந்து இறைவனை பார்க்காததுனால, இறைவனை உணராததுனால பார்க்குறவங்களெல்லாம் கடவுள், அவன் சொல்லி தர்றதெல்லாம் கடவுள் வந்து அருள் அப்படின்னுட்டு ஒவ்வொருத்தரையும் நீ ஏற்றுக்கிறதோ அதுதான் வந்து உனக்கு உண்மையான கர்மமே. அதுதான் உன்னோட ஒடுக்கம். உனக்கு ஒரு பிறவி பயன் தராத, நீ வந்து ஓங்குதலை நோக்கி போகாத ஒரு பெரிய தடையே அதுதான். அதை வந்து பெருமிதத்தோடு அகற்றுது இந்த மகாஸ்ரீ இருப்பு. ஏன்னா நீ அங்கே தான் வரணும்.
அற்புதம்.
அப்போ ஒரு பெருமை மிகுந்தவனா உன்னை ஏற்றுக்கணுன்றதுனால தான் அது உனக்கு இதை சொல்லி தருது அப்படின்றது இந்த விருத்தம் ரொம்ப அழகாக சொல்லுது.
இப்போ வாழ்வியல் சிக்கல்ல மாட்டிட்டு எனக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு காசு வேணும், எனக்கு பணம் வேணும், எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும், புத்திர பாக்கியம் வேணும்.
ம்
ஸோ வாழ்வியல் எனக்கு நோய் இருக்குது, நொடி இருக்குது, உன்னுடைய பிரச்சனைகளுக்காகத்தான் நீ அடுத்தவனை தேடி போறியே தவிர இறைவனை அடைய வேண்டும் என்பதற்காக யாரும் யாரையும் தேடி போகவே இல்லை.
ம் தேடி போகிறது.
அவர்களெல்லாம் உன்னுடைய இயலாமையை, உன்னுடைய அறியாமையை தன் சுய லாபத்திற்கு பயன்படுத்தி தன்னை ஆசனம் அமர்த்தி கொண்டு ஒரு ஆறு, ஒரு சாதாரண ஒரு துளி அவன் அவன் தன்னை கடல் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான்.
நான் அப்படியே ஒடுக்கி ஒடுக்கி வச்சுட்டு அந்த ஒடுக்கத்துக்குள்ள வச்சிடுறாங்க. அது ரொம்ப பெரிய பாவம்.
ரொம்ப அதுதான் கசடு, அதுதான் கர்மம் என்று இந்த கழிமுகத்வாரம் சொல்கிறது. இந்த ஒரு விருத்தத்தையே கோடி முறை வணங்கினால் நம்மளுடைய கர்மம் தீரும் என்று சொல்லி மீண்டும் அந்த சப்த நிசப்தத்தை நோக்கிய பயணத்தை மேற்கொள்வோம்.
உண்மைதாங்க ஐயா, உண்மைதான்.
மிகுந்த நன்றி. இந்த உலகத்திலே ஒரு ஜீவனை புரிய வைத்து, இறைவன் உங்களை புரிய வைத்து புரிய வைத்து புரிய வைத்து புதுப்பித்து புதுப்பித்து தன்னோடு, ஏன்னா அவன் எப்பொழுதுமே புதுப்பித்துக் கொண்டிருப்பவன், தன்னை எப்பொழுதுமே புதுமையாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அவன் நம்மையும் புதுப்பித்து புதுப்பித்து அவன் எல்லைக்கு அழைத்துச் செல்லட்டும் என்று சொல்லி மிகுந்த மகிழ்ச்சியோடு நிறைவு செய்கின்றேன். கழிமுகத்வாரத்தின் அடுத்த விருத்தத்தை நாளை சிந்திப்போம். நன்றிகள் அம்மா.
நன்றிகள் ஐயா.